ஹே, எப்போதாவது ஒரு ரூமுக்குள்ள போயிட்டு ஒரு மாதிரி ஆஃப் ஆயிடுற மாதிரி இருந்திருக்கா? ஏதோ சரியில்லாத மாதிரி, ஆனா என்னன்னு சொல்ல தெரியாத மாதிரி. இல்லன்னா நேரா பார்க்காமலேயே உங்களை நோக்கி வீசின எதையாவது பிடிச்சிருக்கீங்களா? நமக்கு பொதுவா 5 சென்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. பார்க்கிறது, கேட்கறது, முகர்றது, சுவைக்கிறது, தொடுறது. சிலர் ஒரு மர்மமான 6வது சென்ஸ் பத்தியும் பேசுவாங்க. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நாம உலகத்தை அனுபவிக்கிற விதம் அந்த சாதாரண 5 சென்ஸ்களை விட ரொம்பவும் டீட்டெயிலானது, ரொம்ப கூலானது. உங்க மைண்ட் கொஞ்சம் ப்ளோ ஆக ரெடியா இருங்க. சரி, welcome back to science the bigger picture. Episode 2க்கு உங்களை வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நீங்க போன எபிசோட் பார்த்திருந்தீங்கன்னா ஆட்டம்ஸ் எல்லாம் சின்ன சோலார் சிஸ்டம் மாதிரி இல்லைன்னு நாம எப்படி பேசினோம்னு ஞாபகம் இருக்கும். சரி, இன்னைக்கு நாம ரொம்ப சின்னதுல இருந்து ரொம்ப பர்சனலான ஒண்ணுக்கு ஜூம் பண்றோம். நம்ம சென்ஸ்கள். ஸ்கூல்ல நீங்க கத்துக்கிட்ட அந்த லிஸ்ட்டை மறந்துடுங்க. நாம எப்படி விஷயங்களை அனுபவிக்கிறோங்கிற மறைஞ்சிருக்கிற லேயர்களை பத்தி பார்க்க போறோம். நம்ம உடம்பு எப்படி உலகத்தோட கூடுதலா இணைஞ்சிருக்குன்னு காட்ட போறோம். பலகாலமா நம்ம அந்த 5 சென்ஸ்களை அப்படியே ஏத்துக்கிட்டோம், சரியா? ஒரு பேசிக் பெயிண்ட் செட்ல கிடைக்கிற மெயின் கலர்ஸ் மாதிரி யோசிச்சு பாருங்க. ரெட், ப்ளூ, கிரீன். அது முக்கியம்தான். ஆனா நாம பார்க்க முடியிற எல்லா ஷேட்களையும் அது தொட்டு கூட பார்க்க முடியாது. நம்ம 5 சென்ஸ்களுக்கும் அதேதான். அது அடிப்படை தான். ஆனா நாம எதை உணர முடியுங்கிற முழு கதையையும் அது சொல்லல. இதை யோசிச்சு பாருங்க. கண்ணை மூடிட்டு உங்க விரலால உங்க மூக்கத்தோட ட்ரை பண்ணுங்க. உங்களால முடியும், சரியா? பார்க்காம எப்படி உங்க கையும் மூக்கும் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுது? அது வெறும் ஸ்கின்ல ஒரு ஃபீலிங் இல்ல. அது நம்ம முதல் ரகசிய சென்ஸுக்கு நம்மளை கொண்டு வருது, புரோப்ரியோசெப்ஷன். உங்க உடம்புல உங்க கை, கால், மத்த எல்லாமே ஒன்னோட ஒண்ணு எப்படி இருக்குன்னு ஒரு உள்ளமைந்த புரிதல் இருக்கிற மாதிரி இது. நீங்க கால்ல குனியாம நடக்க இல்ல கீபோர்டை பார்க்காம டைப் பண்ண வைக்கிற அமைதியான ஹீரோ இது. அப்போ ஸ்கின்ல ஒரு ப்ரெஷர் ஃபீல் பண்றதும் உங்க முழங்கால் ஒரு சரியான ரைட் ஆங்கிள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதும் ஒண்ணுதானா? இல்ல, கண்டிப்பா இல்ல. ப்ரொப்ரியோசெப்ஷன் ஒரு தனி விஷயம். உங்க உடம்பு எங்க இருக்குன்னு உங்களுக்குள்ள ஒரு தொடர்ச்சியான சின்ன அப்டேட் நடந்துகிட்டே இருக்கும். நாம அதிகமா யோசிக்காத விஷயங்களை பத்தி பேசும்போது குரோனோசெப்ஷன் இருக்கு. அதாவது நேரம் போறத நாம உணர்ற நம்ம சென்ஸ். இதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட உடல் உறுப்பு நமக்கு கிடையாது. பார்க்கறதுக்கு கண் இருக்கிற மாதிரி. ஆனா எவ்வளவு நேரம் ஒரு விஷயம் நீடிக்கும்னு நம்ம மூளை ஆச்சரியப்படத்தக்க வகையில நல்லா கெஸ் பண்ணும். ஜாலியா இருக்கும்போது நேரம் பறக்கிற மாதிரியும், போர் அடிக்கும்போது நேரம் ரொம்ப இழுக்கிற மாதிரியும் உங்களுக்கு தோணி இருக்கா? அது குரோனோசெப்ஷன் அதோட வேலையை செய்யுது. ஒரு கூலான இன்டர்னல் கிளாக் நம்ம விஷயங்களை எப்படி அனுபவிக்கிறோங்கிறத பாதிக்குது. சரி, இப்ப ரொம்ப வேகமா சுத்தி வர்ற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. அந்த தலை சுத்தல் திரும்ப பேலன்ஸ் பண்ண ட்ரை பண்றது, அது வெறும் நீங்க நகர்றதுனால மட்டும் இல்ல. அது இன்னொரு ரொம்ப முக்கியமான சென்ஸ் வேலை செய்யுது, ஈக்லிபிரியோசெப்ஷன் அல்லது நம்ம பேலன்ஸ் சென்ஸ்.
இது நம்ம காதுக்குள்ள இருக்கிற உள் செவிக்குள்ள இருக்கு. அது அசைவு, ஈர்ப்பு விசை, மேல் கீழே எதுன்னு உணரும். இதுதான் நாம எப்பவும் விழுந்துடாம இருக்க உதவுது. கயித்துல நடக்கிறவங்க பத்தி யோசிச்சு பாருங்க. அவங்களோட அற்புதமான பேலன்ஸ் வெறும் பயிற்சி மட்டும் இல்ல. அவங்களோட ஈக்விலிபிரியோசெப்ஷன் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிறது தான். ஆனா இன்னும் இருக்கு. பசிச்சா வயித்துல வர்ற சத்தம், இல்ல தண்ணி குடிக்கணும்னு தோணும் போது வர்ற அந்த ஒரு மாதிரி ஃபீலிங் பத்தி என்ன? அந்த இன்டர்னல் சிக்னல்கள், அந்த ஃபீலிங்ஸ் உள்ளுக்குள்ள இருந்து வர்றது இன்டரோசெப்ஷனோட ஒரு பகுதி. நம்ம இதய துடிப்பு கூட நம்ம உடம்பு நம்ம மூளைக்கு அதோட தேவைகளை பத்தி தொடர்ந்து மெசேஜ் அனுப்புற மாதிரி இது. இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம், நம்ம உணர்ச்சிகள்ல இன்டரோசெப்ஷன் ஒரு பெரிய ரோல் வகிக்குது. உங்களுக்கு வர்ற அந்த கட் ஃபீலிங்ஸ் இருக்கே, அது வெறும் சொல்றதுக்கு மட்டும் இல்ல. அது நிஜமாவே நம்ம உடம்புக்குள்ள இருந்து வர்ற இந்த சிக்னல்களை நம்ம மூளை படிச்சு தான் வருது. சோ உங்க உணர்வுகள் வெறும் உங்க தலைக்குள்ள மட்டும் இல்ல, நம்ம உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்குன்னு ஒரு தனி சென்ஸ் இருக்கு. நீங்க சூடா இல்ல குளிரா உணர்றது வெறும் தொடுதலோட ஒரு வகைன்னு நினைக்கலாம். ஆனா யோசிச்சு பாருங்க, வெப்பநிலை மாற்றங்களை உணர்றதுக்குன்னே நமக்கு குறிப்பிட்ட நரம்பு முனைகள் இருக்கு. சிலது சூடா இருக்கும்போது, மத்தவை குளிரா இருக்கும்போது, அது தெர்மோசெப்ஷன். அது ஒரு விஷயம் உங்களை எவ்வளவு பலமா தொடுதுங்கிறது மட்டும் இல்ல, அது ஒரு முற்றிலும் மாறுபட்ட வகையான சென்சரி தகவல். ஒரு விஷயம் ரொம்ப சூடா இருக்கா இல்ல ரொம்ப குளிரா இருக்கான்னு நமக்கு எச்சரிக்கும். அதே மாதிரி தான் நோசிசெப்ஷன், நம்ம வலி சென்ஸ். அது வெறும் ரொம்ப அதிகமான ப்ரெஷர் இல்ல. நாம நம்மளையே காயப்படுத்திக்கிறோமா இல்ல ஆபத்துல இருக்கலாமான்னு சொல்ற ஒரு சிறப்பு எச்சரிக்கை அமைப்பு இது. வெவ்வேறு வலி ரிசெப்டர்கள் வெவ்வேறு விஷயங்களுக்கு ரியாக்ட் பண்ணும். ஒரு கூர்மையான குத்தல் இருந்து ஒரு மந்தமான வலி வரை. நாம விஷயங்களை எப்படி சென்ஸ் பண்றோங்கிற அறிவியல் எப்பவும் மாறிக்கிட்டே இருக்கு. விஞ்ஞானிகள் நம்ம உடல்கள் நம்ம சுத்தி இருக்கிற விஷயங்களோட இன்னும் எவ்வளவு நுட்பமான வழிகளில் இணைஞ்சிருக்குன்னு தொடர்ந்து கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க. உதாரணத்துக்கு மனிதர்கள்ல மேக்னெட்டோ ரிசெப்ஷன் பத்தி அவங்க அதிகமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு சென்ஸ் தான். அதாவது காந்தப்புலங்களை உணர்ற திறமை பறவைகள், ஆமைகள் போன்ற பல விலங்குகளால செய்ய முடியும்னு நமக்கு தெரியும். நம்மளால அதை உணர்வு பூர்வமா உணர முடியுமான்னு முழுசா நிரூபிக்கப்படல. ஆனா காந்தப்புலங்களை பத்தி நமக்கு ஒரு வகையான துணை உணர்வு பூர்வமான விழிப்புணர்வு இருக்கலாம்னு சில ஆய்வுகள் சொல்லுது. அது மட்டும் இல்லாம இன்டரோசெப்ஷன் மற்றும் அது நம்ம உணர்ச்சிகள், முடிவெடுப்பது மற்றும் நம்ம மன ஆரோக்கியம் போன்ற விஷயங்களுக்கு எவ்வளவு முக்கியங்கிறத பத்தி நாம நிறைய கத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம உடல்கள் எப்படி வேலை செய்யுதுன்னு நாம தோண்ட தோண்ட நம்ம சென்சரி உலகம் எவ்வளவு சிக்கலானது மற்றும் ஒன்றோடொன்று இணைந்ததுன்னு நாம அதிகமா உணர்றோம். சோ ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான சென்ஸ்கள்ங்கிற கருத்து ரொம்ப பழமையான மாதிரி ஆக ஆரம்பிக்குது. நாம உலகத்தை எப்படி உள்வாங்குறோம், அதோட எப்படி தொடர்பு கொள்கிறோம்ங்கிறத பத்தி நமக்கு வெளியே இருக்கிறதும் நமக்குள்ள நடக்கிறதும் ஒரு ரொம்ப பணக்கார மற்றும் இன்னும் டீட்டெயிலான ஒரு படத்தை அறிவியல் நமக்கு காட்டுது.
இந்த சென்சரி அட்வென்ச்சர்ல நம்ம கூட இருந்ததற்கு நன்றி. லைக் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிடுங்க. மற்றும் அந்த நோட்டிபிகேஷன் பெல்லை அடிச்சிடுங்க. அப்பதான் நம்ம அடுத்த அறிவியல் ஆழமான பார்வையை மிஸ் பண்ண மாட்டீங்க. எல்லாவற்றையும் கேள்வி கேளுங்க. மேலும் கற்றுக்கொள்ளுங்கள்.